நீ vijayakanthுக்கு ஓட்டு போட்டவன் தானே, எனக்கு நீ போட்டா என்ன போடல என்ன? போடு, மறுபடியும் போடு, அவருக்கே போடு. அந்த அம்மா கோபுறேன், நான் கோபுறேன் கோபுறேன்னு சொல்றாங்க. அந்த அம்மா கோபுறலையா? அவங்க கோபுரம், நான் நாக்க திருத்துறேன், எனக்கு நல்லா திருத்த வரும், திருத்துறேன். ஆனா அவங்களுக்கு என்ன என்ன செய்யறதுனே தெரியல அவருக்கு. அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவரும் சொல்றாரு, நான் முதலமைச்சரா இருந்தா ரேஷன் கடை அரிசியை வீட்டுல கொண்டாந்து தருவேன். இது பெரிய புரட்சி இல்லையா? நான் ரேஷனே ஒழிப்பேங்கிறேன். அது தேவையே படாத என் மக்களுக்கு எல்லாத்தையும் நான் நிறைவடைய வச்சிருவேன். எதுக்கு எதுக்கு அரிசியை வீட்டுல கொண்டாந்து தருவேங்கிற? நான் சொல்லிட்டேன் தம்பிகிட்ட, நீங்க சொல்லுங்கடா, நாங்க ஆக்கி ஊட்டி விட்டு போறோம். மகளிர் பாசறை இருக்கு, அவங்க எல்லாம் சொல்லிட்டேன், நீங்க தூங்க கைகால பிடிச்சி விடுறோம் தூங்குங்க, அது ஒரு சேவை. நல்லா தூங்கணும்னு சொல்லுங்க, நான் அம்மிக்குறை தூக்கிட்டு கொன்னுறேன். நீ எல்லாம் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன?